இப்போ avadi title park, Kamarajar Nagar, இந்த பக்கம் பாருனாக்கா பஸ் ஸ்டாண்டு, இங்கே சரௌண்டிங் பூரா நல்லா விஐபி ஏரியா. இங்கே நம்ம திரும்பவும் கொண்டு வந்திருக்கிறோம் ஒரு புத்தம் புதிய ப்ராஜெக்ட். அதில் வந்து நிறைய நம்ம சேனலில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆஃபரோடு வந்திருக்கிறேன். கார்னர் பிளாட்டு, அதுவே ஒரு ஜாக்பட்டு. நீங்கள் வாங்க போகிற மனைக்கு வந்து 10 லட்ச ரூபா மதிப்புள்ள மனையை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ ஏன் என்ன ஆஃபரு, என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்குது, எவ்வளோ நாள் இந்த ஆஃபர் இருக்கும், சீக்கிரமாக முந்திக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன பெரிய ஸ்பெஷல்லாம் இருக்குது எல்லாத்தையுமே பேச போகிறேன் நான். ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட். வாங்கியிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நல்லா உங்களுக்கு ராசியாக அமையும். மேலும் மேலும் நிறையா சொத்துக்கள் வாங்கணும். நம்ம வீடு சேனல் மூலமாக வாழ்த்துக்கின்றோம். ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர், இந்த மாதிரி ஆஃபர் இனி எப்பவுமே கிடைக்காது. இங்கே பாருங்கள், கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டு. நீங்கள் வாங்கக்கூடிய பிளாட்டு 10 லட்ச ரூபா மதிப்புள்ள அப்படியே வீட்டு மனை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆக்சுவலி வந்து 1556ங்க, 56க்கு 5 அடி ஃப்ரண்டேஜ். அந்த பக்கம் உங்களுக்கு கரெக்டாக வந்து ஒரு 28 30 அடி உங்களுக்கு ஃப்ரண்டேஜ். கார்னர் பிளாட்டு, அதே ஒரு ஜாக்பாட் இல்லைங்களா? ஆனால் இது என்னன்னாக்கா கொஞ்சம் பெண்டாக இருக்குது பாருங்கள். அந்த பெண்டை வந்து அவங்க கழிச்சிட்டு ஸ்கொயராக கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஸ்கொயருக்கு மட்டும்தான் காசு கொடுக்குறீங்க. 256 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃப்ரீ. அப்படியே ஆக்சுவலி 1556, 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்க போகிறீங்க. அதுவும் ஆஃபர், ஆடி ஆஃபர். ஃபியூ பிளாட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாவது பக்கம் இருக்கக்கூடிய பிளாட்டை உங்களுக்கு பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. 1300க்கு தான் காசு வாங்குறாங்க. ஆனால் 1556 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் பேரில் வந்துடும். பக்கா சிஎம்டி எரர் அப்ரூவ்டு, பெரிய ரோடு. இது வரக்கூடிய இந்த மெயின் நல்ல கிரீனரி அட்மாஸ்பியரு. எல்லோரும் வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி வாங்கக்கூடிய விலையில ஆஃபரில் கொண்டு வந்திருக்கிறேன். மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் சைட் விசிட் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நிறைய வீடுகள். இங்கே பாருங்க, செங்கல். இங்கே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அங்கே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய நாளைக்கு ஒரு போர்டு போடுறாங்க. அதையும் நம்ம சேனலில் பேசுவாங்க.
ஹாய் ஹலோ, நான் மறுபடியும் நான் உங்கள் உமா சிவராஜ். இன்றைக்கி நான் என்ன டாப்பிக்கோட வந்திருக்கேன்னா ஆடி அதிரடி ஆஃபர். இது என்ன ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோன்னா, இப்போது நம்ம நிறைய லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ஸ்கொயரெல்லாம் நிறைய கொடுத்துருந்தோம். ஸ்கொயரு ஷேப் எல்லாமே கொடுத்துருந்தோம். எல்லாமே வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக புக்கிங்காகி ரெஜிஸ்ட்ரேஷனாகி கட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சில பிளாட்ஸ் மட்டும் பர்டிகுலராக சொல்கிறேன் நான். ஒரு சில பிளாட்ஸ் வந்து ஷேப்லெஸ்ஸாக இருக்குது. அதை வந்து ஸ்கொயராக பண்ணி உங்களுக்கே அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். பேலன்ஸ் இருக்க ஏரியாவை அதையும் உங்களுக்கே நம்ம ஃப்ரீயாகவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் பேமெண்ட் கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கொயராக இருக்கிற ஏரியாவுக்கு மட்டும்தான் நீங்கள் பேமெண்ட் கட்ட போகிறீங்க. 100% லோனாகவே இது கொடுத்துட்றோம் ஃபுல்லாகவே.
இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷன். கையில் 1 லேக் இருந்தாவே போதும், ஃபுல்லாகவே நீங்கள் இந்த இடத்த நீங்கள் வாங்கிடலாம் தாராளமாக.
விலை வந்து 3800 ரூபா. ஒரு 4 லட்ச ரூபா இருந்தால் போதும், நீங்கள் இதில் வந்து வீட்டு மனை புக் பண்ணிக்கலாம். இஎம்ஐல பேங்க்கில் லோன் போட்டு நீங்கள் எலிஜிபிளானா வாங்கிக்கலாம். ஒரு 6 லட்ச ரூபா இருந்தால் போதும், ஒரு 2 BHK தனி வீடு இங்கே வாங்கிடலாம். ஸோ நம்ம சைட்டு எங்கே இருக்குது கரெக்டானாக்கா avadi ரயில்வே ஸ்டேஷனுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் கார்பரேஷன் இருக்கும். avadi வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசு, ரொம்ப பீக்கான ஏரியா. அங்கே எல்லாமே இருக்குது. அங்கே ஆப்போசிட்டில் TNHB Tamil Nadu housing போர்டில் போட்ட பிளாட்ஸு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி மேஜிக்காக நிகழ்ந்துருக்குது பாருங்கள். ஸோ அங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே நேராக வந்தாக்கா kamaraj nagar, அப்புறம் வந்து VGV நகர். ஸோ அதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் ஃபியூ மினிட்ஸ் வந்தோம்னாக்கா நம்ம சைட்டுங்க. எவ்வளோ அழகாக டெவலப் பண்ணிருக்காங்க பாருங்கள். பின்னாடி பாருங்கள் வீடுகள், நம்ம சைட்டு காம்பவுண்டுக்கு பின்னாடி வீடுகள் நல்லா நிறைய புக்கிங் ஆகிட்டு இருக்குது. இன்னும் சில மனைகள் தான் இருக்குது உங்க சரௌண்டிங்கில். அதாவது நான் chennai சிட்டிக்குள்ளே சொல்கிறேன். இங்கே ரொம்ப பக்கத்தில் டைட்டில் பார்க் இருக்குது. இந்த பக்கம் போயிட்டோம்னாக்கா ரிங் ரோடு, உங்களுக்கு பட்டாபிராம, இப்படி போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு பூந்தமல்லி, பருத்திப்பட்டு எல்லாத்துக்குமே போயிடலாம். ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்க பாருங்க நடுவில். ஸோ அங்கே இருக்குது. இப்போ கையில் 1 லட்சமா 2 லட்சமா இருந்தாக்கா லோன் போட்டுக்கலாம். நீங்கள் லோனுக்கு எலிஜிபிளாக போதுங்க. ரீபேயிங் கெப்பாசிட்டி இருந்தால் போதுங்க. நீங்கள் வந்து ஒரு கார் வாங்குறதுக்கு பதிலாக, இல்லை வேறு ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதுக்கு பதிலாக, ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுக்கு பதிலாக, இல்லை டூர் போகிறதுக்கு பதிலாக, இல்லை வேறு ஏதோ அனாவசியமாக செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இடங்களை வாங்கி போட்டு டியூ கட்ட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு சொத்தும் சேர்ந்துடும், உங்கள் பணமும் விரயமாகாது. இந்த சைட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்பளம் டைரக்ட் ஏதாவது இன்னைக்கு நம்ம சைட்டில், அதாவது நம்ம சேனலை பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாங்க மகாலட்சுமி நகரில் அவர் சார் இருக்காங்க. ஹாய் சார், வணக்கங்க சார். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
தாமோதரன் சார்.
சார், வாங்கியிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நல்லா உங்களுக்கு ராசியாக அமையும். மேலும் மேலும் நிறைய சொத்துக்கள் வாங்கணும். நம்ம வீடு சேனல் மூலமாக வாழ்த்துக்கின்றோம்.
வரைக்கும் ஒரு 3 வீடியோ வரைக்குமே போட்டோம். நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து கால் பண்ணி சைட் விசிட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ இங்கே பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கிளைண்ட்ஸ் தான் எல்லாருமே கட்டியிருக்கிறாங்க. ஸோ நல்லபடியாக சீக்கிரமாக கட்டிட்டு வரணும். இன்னமும் மனைகள் இருக்குது, நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்னால் என்ன ஃபுல் சப்போர்ட் பண்ண முடியுமோ ஷுவராக பண்ணி கொடுப்பேன். நம்பி வாங்குங்க. All the best. Thank you.